அனைவருக்கும் வணக்கம். 9ஆம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் வேதி பிணைப்பு அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி வீடியோ பார்க்கலாம். வேதி பிணைப்புங்கிறது ஒரு மூலக்கூறில் உள்ள அணுக்களை ஒன்றாக சேர்த்து பிணைத்து வைக்கும் கவர்ச்சி விசையே அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு நம்ம பூமாலையை கட்டுற மாதிரி அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லலாம். இதில் நிறைய பிணைப்புகள் இருக்குது. ஆனால் 9ஆம் வகுப்பில் அயனி பிணைப்பு, சகப்பிணைப்பு, ஈதல் பிணைப்பு மட்டும் இருக்குது. அதில் அயனி பிணைப்பை மட்டும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ அயனி பிணைப்புனா என்ன? அயனி பிணைப்பு என்பது நேர்மின் அயனிக்கும் எதிர்மின் அயனிக்கும் இடையே நிலைமின் ஈர்ப்பு விசையால் ஏற்படும் பிணைப்பு ஆகும். அதாவது இப்போ நேர்மின் அயனி எதிர்மின் அயனி ரெண்டும் பார்த்தோம்னா அணுவிலிருந்து உருவாகும். ஏதாவது இரண்டு அணுவில் ஒரு அணு நேர்மின்னும் இன்னொரு அணு எதிர்மின்னும் பெற்று அது ரெண்டுத்துக்கும் இடையே இருக்கக்கூடிய ஈர்ப்பு விசை தான் நம்ம அயனி பிணைப்பு. இதை சிம்பிளாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா அன்னதானம் எடுத்துக்கலாம். அன்னதானம் பண்ணும்போது அன்னதானம் பண்ணுறவங்க தன்னிட்ட இருக்க பொருளை கொடுத்துட்டு நேர்மின் அயனியாகவும், அன்னதானத்தை வாங்குறவங்க அவங்கள்ட்ட இருந்து பொருளை வாங்குறதுனால எதிர்மின் அயனியாகவும் மாறுறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கெஸ் பண்ணிக்கலாம். இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு பிணைப்பு தான் நம்ம அயனி பிணைப்புங்கிறத சொல்கிறோம். இது ஒரு எக்ஸாம்பிளை நம்ம பார்க்கலாம். இதுக்கு பெஸ்ட்டு எக்ஸாம்பிளாக sodium chloride உருவாகுதல் அதை பற்றி பார்க்கலாம். முதல்ல சோடியங்கிற அணு நம்ம எடுத்துக்கிட்டோம். அந்த sodium அணுவில் ரெட் கலரில் 23, பிளாக் கலரில் 11 போட்டு காமிச்சிருக்கோம். இந்த 23ங்கிறது அதோடைய நிறை எண், 11ங்கிறது அணு எண். இப்போ அணு எண் படி அதனோட எலக்ட்ரான் வந்து 11 இருக்குது. அந்த சோடியத்தில் எலக்ட்ரானோட எண்ணிக்கை 11. அந்த 23ல் புரோட்டானோட எண்ணிக்கை 11, நியூட்ரானோட எண்ணிக்கை 12. இப்போ இ மைனஸ்ன்னு போட்டிருக்கு. எலக்ட்ரானுக்கு எதிர்மின் சுமை அப்படிங்கிறதுனால மைனஸ் குறியும், புரோட்டானுக்கு பி ப்ளஸ் போட்டிருக்குது. அதோட மின்சுமை நேர்மின் சுமை அப்படிங்கிறதுனால நம்ம ப்ளஸ்ஸும் போட்டு நோட் பண்ணியிருக்கிறோம். இந்த sodium அணுக்கு நம்ம மின்சுமை கண்டுபிடிக்க போகிறோம். எலக்ட்ரான் எண்ணிக்கை -11, புரோட்டானோட எண்ணிக்கை +11, ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணும்போது 0 வருது. அப்போ இந்த அணுக்கு மின்சுமை 0. அதாவது sodium அணுவாக இருக்கும்போது அதோட மின்சுமை 0 அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணிக்கலாம். இப்போ எலக்ட்ரான் பகிர்வு எழுத போகிறோம். எலக்ட்ரானை வச்சு எலக்ட்ரான் பகிர்வு எழுதும்போது 1s2 2s2 2p6 3s1. இந்த எலக்ட்ரான் அமைப்புக்கு நம்ம anu amaippu வரைகிறோம். anu amaippu வரையும்போது 3 ஷெல்லு, கே ஷெல்லில் 2 எலக்ட்ரான், எல் ஷெல்லில் 8 எலக்ட்ரான், எம் ஷெல்லில் 1 எலக்ட்ரான். இந்த ஒரு எலக்ட்ரானை இது கொடுக்கும்போது நிலையான 8 electron அமைப்பை பெறும். நியானோட electron அமைப்பை பெறுது. இது எண்ம விதிக்கு உட்படுகுது. அடுத்தது குளோரினை பார்க்கலாம். குளோரினோட நிறை எண் 35, அணு எண் 17. அதனால் எலக்ட்ரான் அதில் 17, புரோட்டான் 17 இருக்குது. ரெண்டும் ஈக்குவலாக இருக்கனால இதுலேயும் நம்ம மின்சுமை இப்போது 0 அப்படிங்கிற மாதிரி போட்டுக்கலாம். அடுத்தது இப்போ இதுக்கு எலக்ட்ரான் பகிர்வு எழுதும்போது 1s2 2s2 2p6 3s2 3p5.
இந்த எலக்ட்ரான் அமைப்பை வச்சுட்டு நம்ம anu amaippu வரைய போகிறோம். anu amaippu வரையும் போது K shell, L shell, M shell. K ஷெல்லில் 2 electron, L ஷெல்லில் 8 electron, M ஷெல்லில் 7 electron. இந்த எம் ஷெல்லில் இன்னொரு எலக்ட்ரான் வந்துச்சுன்னா நிலையான எலக்ட்ரான் அமைப்பான ஆர்கான் அமைப்பை பெறும். இப்போ குளோரினை பொறுத்த வரைக்கும் ஒரு எலக்ட்ரான் தேவைப்படுது. நிலையான அமைப்பை பெறத்துக்கு, நிலையான 8 electron அமைப்பை பெறத்துக்கு ஒரு எலக்ட்ரான் தேவைப்படுது. அதே மாதிரி சோடியத்தில் நிலையான electron அமைப்பை பெற ஒரு எலக்ட்ரான் எக்ஸ்ட்ரா இருக்குது. அதனால் சோடியத்தில் இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரான் குளோரினில் வந்து அமர்ந்தது. இப்போ சோடியத்துலேயும் வெளிக்கூட்டில் 8 எலக்ட்ரானும் குளோரின்லேயும் வெளிக்கூட்டில் 8 எலக்ட்ரானுங்கிற மாதிரி நிலையான 8 எலக்ட்ரான் அமைப்பை பெறுகிறது. இப்போ சோடியத்திலிருந்து ஒரு எலக்ட்ரான் போயிருச்சு. இதில் புரோட்டானோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கனால sodium நேர்மின் சுமையை பெறுது. அதனால் Na+ நம்ம எழுதுகிறோம். இதோட மின் சுமை 1. அதே மாதிரி chlorine ஒரு எலக்ட்ரானை வாங்குறதுனால எலக்ட்ரானோட எண்ணிக்கை அதிகமாகுது. குளோரினோட மின் சுமை -1. சோடியமான நேர்மின் அயனிக்கும் குளோரினான எதிர்மின் அயனிக்கும் இடையே நிலைமின் ஈர்ப்பு விசையால் ஏற்படும் பிணைப்பு தான் நம்ம அயனி பிணைப்பு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ பாருங்கள், இப்போ Na+க்கும் Cl- இடையே ஒரு நிலைமின் ஈர்ப்பு விசையால் ஒரு பிணைப்பு ஏற்படும். அதான் அயனி பிணைப்பு அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. இப்போ அடுத்தது NAங்கிறது அணு, Na+ங்கிறது அயனி. NAங்கிறது கொஞ்சம் பெருசாகவும் Na+ங்கிறது அதோட சின்னதாக ஒரு எலக்ட்ரானை கொடுக்கறனால சின்னதாகவும் இருக்கும். அதே மாதிரி Cl, Cl-, Clங்கிறது அணு, Cl- அயனி, Clோட Cl- கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கும். இந்த anu அமைப்பை எப்படி வரையணும், அதே மாதிரி K ஷெல்ங்கிறது முதல் கூடு, L ஷெல்ங்கிறது இரண்டாவது கூடு, M ஷெல்ங்கிறது மூன்றாவது கூடு. ஒவ்வொரு கூட்டுலேயும் எலக்ட்ரானோட எண்ணிக்கை எத்தனை இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான விளக்கமெல்லாம் எளிய வழியில் இணைதிறனை கண்டுபிடித்தல் அப்படிங்கிற வீடியோவில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் என் ஸ்க்ரீன்லேயும் நாங்கள் கொடுக்குறோம். அதை போய் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி வேறு டாப்பிக்கு உங்களுக்கு எளிமையான விளக்கம் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதை அடுத்த டாப்பிக்காக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா கவின் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற அடுத்த வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.